人的。 No! அபிமணி ஆனால் இன்றைய நிலை அப்படியா உள்ளது பெண் என்பவள் ஒரு தாயாகவும் மகளாகவும் தோழியாகவும் மனைவியாகவும் எல்லா நிலையிலும் நம்மை சுற்றி இருக்கிறாள் என்பதுதான் உண்மை சுற்றி இருக்கிறாள் என்று கூறுவதை விட இந்த உலகை உருவாக்கியவளை அவள் தான் என்று கூறலாம் அதற்காக தான் பெண்களால் ஆயது உலகை என்று நம் சான்றோர் கூறுகின்றனர் ஆனால் இன்றைய நிலை இதே போன்றுதான் நாமக்கல் மதுரை திண்டுக்கல் என்றே பல மாவட்டங்களிலும் பல வன்கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது பேனா சிலைகள் வைக்க நேரம் உள்ள அரசுக்கு எங்கே பெண்கள் வன்கொடுமைகளை தடக்க நேரம் உள்ளது என்றுதான் நான் கேள்வி கேட்பேன் கற்ற கட்டடத்துக்கெல்லாம் கருணாநிதி அவர்களுடைய பெயர் சரி அஞ்சு வருஷம் பேசி பேசி அரசு ஆண்டுட்டீங்க பேர் வச்சுக்கோங்கலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பாட்டி அஞ்சுகம் அம்மாளுடைய பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைத்துள்ளனர் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா அஞ்சுகம் அம்மாள் கலைஞர் கருணாநிதியை பெற்றெடுத்த சோதனையை தவிர செய்த சாதனை என்ன என்பதுதான் என்னுடைய கேள்வியாக உள்ளது

ஆதெனில் அஞ்சலி அம்மாள் வேலுநாக்கியார் தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழ் மண்ணுக்காகவே உயிர் விட்டவர் அஞ்சலி அம்மாள் வேலுநாக்கியார் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு பெண்ணாக தனக்கு பின்னே இருந்தவர்களை முன்னே அனுப்பாமல் தானே முன்னே சென்று போராடியவர் இப்படிப்பட்ட கல்வி கொள்கை வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய தளபதிதான் வருவார் பெண்களுக்காக நீதி கிடைக்கும் என்று கூறி அன்னை மொழியே அழகா Why